ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சுட சுட கொடுத்தா ஒன்றுன்றது ரெண்டாக சாப்பிடுவாங்க. நாலு சாப்பிட்றவங்க 10 சாப்பிடுவாங்க. அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்துங்க. அப்போ தான் நான் போகிற cooking video உங்களை வந்து சேரும். இப்போ அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டு ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பேஞ்சிக்கங்க. நல்லா கட்டியாக பேயணும், தண்ணியை கூடாது. இந்த அளவுக்கு நல்லா கட்டியமாக பேஞ்சி எடுத்துங்க. இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ இதுக்கு ஒரு சர்க்கரை பாகு தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த சர்க்கரை பாகுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு அரை கப்பு சர்க்கரை எடுத்துக்கிறேன். ஒரு கப் தண்ணி இதை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். இந்த ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு அரை கப் சர்க்கரை, ஒரு கப் தண்ணி, இந்த அளவு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட் இன்னும் ஜாஸ்தியாக வேணும்னா முக்கால் கப் சர்க்கரையாக சேர்த்துக்கலாம். இது நல்லா கரைஞ்சி வந்து கொதிக்கட்டும். இது கூட நம்ம வாசனைக்காக நான் 2 ஏலக்காவை தட்டி சேர்த்துருக்கேன். நீங்கள் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் நம்ம ஃபுட் கலருக்காக கொஞ்சமாக நான் கேசரி பவுட்ரு சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு பிசு பிசுப்பு தன்மை வர அளவுக்கு சுண்ட வச்சு எடுத்துங்க. இது கம்பி பதமெல்லாம் தேவையில்லை. பிசு பிசுப்பு தன்மை வந்ததும் இதை இறக்கிடலாம். இது அப்படியே ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ இது மாவு நம்ம திரட்டிக்கலாம். பாருங்கள், இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மாவு ரெண்டு பங்காக பிரித்து எடுத்துக்கலாம். பிரித்து எடுத்து நல்லா திரட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப மெலிசாகவும் திரட்டிடக்கூடாது, ரொம்ப தடிமனாகவும் திரட்டிடக்கூடாது. மாவை எடுத்து நல்லா இந்த அளவுக்கு திரட்டிக்கங்க. இப்போ இதை 4 பக்கமும் கட் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம ரவுண்டாக திரட்டியிருக்கோம், நம்மளுக்கு செவ்வக ஷேப்பில் வரணும். பாருங்கள், நல்லா வெட்டியாச்சு. இப்போ நம்ம உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் எடுத்துக்கலாம். நானும் சதுரமாக வெட்டியிருக்கேன். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடு பண்ணி வைக்கலாம். இதை தனியாக ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இதே மாதிரி எல்லா மாவும் திரட்டி இதுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எப்போயுமே ஒரே மாதிரி ஸ்வீட் செய்வதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சுட சுட இந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம திரட்டி வச்சுருந்த மாவை ஒரு ஒரு துண்டுகளாக போட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கங்க. அப்போ தான் மொறு மொறுப்பாக கிடைக்கும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா பூரி நல்லா உப்பி வரும், தீஞ்சாப்பில் ஆகிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு எடுத்துங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது அப்படியேவும் சாப்பிட்லாம். இது கூட ஸ்வீட்டு நம்ம இது பண்ணி சாப்பிட்னாலும் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அந்த பாகு வச்சுருந்தோம்ல, அது கூட போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்து அப்படியே கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதே மாதிரி நம்ம எல்லா பூரிகளும் பொரித்து அந்த பாகில் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு சர்வ் பண்ணால் ரொம்ப சூப்பரான sweet Puri ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி.